Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. 10ல இருந்து 8 மாசத்துக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இருந்தே நிறைய பேர் கருத்து கணிப்புகள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கூட எடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் கிட்ட போய் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வீடியோ ஆதாரம் மூலமா உங்களுக்கு சொல்றோம். இதாங்க மக்கள் சொல்றாங்க அப்படின்னு. ஆனா நிறைய பேர் கருத்து கணிப்புகள் அப்படிங்கிற பெயர்ல கருத்து திணிப்புகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்களோ இல்ல அவங்க யாருக்கிட்ட காசு வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி கருத்து கணிப்புகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நிறைய சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அது யாரு அப்படிங்கிறது தெரியும். இதுல சத்தியத்தை மட்டுமே பேசக்கூடிய ஒரு தொலைக்காட்சி, அதோட பேர் என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. அவங்க வந்து திமுகவின் அடிவருடி சேனல்கள்ல அவங்களும் ஒருத்தங்க. எப்பவுமே சத்தியத்தை மட்டும் தாங்க பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சேனல் இப்போ வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இதுல நிறைய பேருக்கு சந்தேகம், என்னடா இது, இவங்க எப்பவுமே திமுகவுக்கு ஆதரவாக தானே கருத்து கணிப்புகளை வெளியிடுவாங்க, இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நெக் டு நெக் ஃபைட் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு கட்சிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-15 சீட்டுகள் தான் வித்தியாசம் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இழுபறியில் இருப்பது போல காட்டியிருக்காங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இது வந்து திமுகவுக்கு ஒரு டஃப்பான எலெக்ஷனா இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வந்திருக்கு. அதே போல இப்போ தேர்தல் நடந்தா யாருங்க முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் எப்பவும் போல அதிக வாக்கு வாங்கியிருக்காரு. அதாவது எப்பவும் போலன்னா அவங்க கருத்து கணிப்பு வெளியிடுற மாதிரி, அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் edappadipalanisamy அவர்கள் வாக்கு வாங்கியிருக்காரு. சரி, நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இவங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது எல்லா கட்சியும் சொல்றாங்க, நாங்க தனித்து நின்ற ஆட்சியை பிடிப்போம், நாங்க தனிச்சு நின்னோம்னா மற்றவங்களால ஜெயிக்க முடியாது, நாங்க கூட்டணியில் இருக்கிறனால தான் அந்த கட்சி ஜெயிக்குது அப்படின்னு vck சொல்றாங்க, மதிமுக சொல்றாங்க. ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கர்ஜித்து இருந்திருக்காரு. காமராஜர் விவகாரம் குறித்து பேசும்போது ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் எந்த அளவுக்கு கர்ஜித்தார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த கட்சிகள்லாம் பேசுதே, நம்ம இதை ஒரு கேள்வியை வைப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லா கட்சிகளும், அதாவது அதிமுக தனியாக போட்டியிடுது, திமுக தனியாக போட்டியிடுது, vck, மதிமுக இப்படி எல்லாருமே தனித்தனியாக போட்டியிட்டா அவங்க எத்தனை வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கு வந்த பதில் தான் நம்ம எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு, ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசிகாவுக்கு தமிழகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு டிமாண்டா அப்படிங்கிறத கிரியேட் பண்ண வச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு திமுக தனித்து நின்றால் திமுக வந்து 27 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்களாம். ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக இதுவரைக்கும் வரலாற்றில் தனிச்சு நின்றதே கிடையாதுங்க அப்படிங்கிற உண்மைகளையும் நிறைய பேர் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு மேலே ஆச்சு, இதுவரைக்கும் ஒரு முறை கூட அவங்க தனித்து போட்டியிட்டதில்லை. 67 ஆட்சியை பிடிச்சாங்களா, அதுக்கடுத்து அவங்க எப்பவாவது தனித்து போட்டியிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லை. இனிமேலும் போட்டியிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவுமே கிடையாது தான். ஆனால் இவங்க கேள்வியின் மூலமாக அதை கேட்டிருக்காங்க. அதுக்கு 27 விழுக்காடு அவங்கள நம்பி, திமுகவை நம்பி வாக்கு போட்டிருக்காங்க. இதில் இரண்டாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக. eps அப்படிங்கிற பேரில் 19 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கு. இவங்க இதுலேயே ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அதாவது தேர்தல் கூட்டணிகள் ஏதும் இல்லாமல் கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் ஐயா ஓபிஎஸ் எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து ஒரு முன்னாள் முதல்வர், அவர் மேலே நமக்கு நிறைய மதிப்பு இருக்குது. ஆனால் அவர் வந்து இது வரைக்கும் கட்சி ஆரம்பிக்கலை. அப்படி அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து போட்டியிட்டால் 1% ஓட்டு வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வைகோ அவர்களுக்கு 1% வாக்கு இருக்கான். அதன் பிறகு seeman அவர்களுக்கு 9 விழுக்காடு வாக்குகள் இருக்கான். vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுதுல, அவருக்கு 13 விழுக்காடு வாக்குகள் இருக்கான். விடுதலை சிறுத்தைகளுக்கு 12 விழுக்காடு வாக்குகள் இருக்காங்க. இது நம்ப முடியுதா? அதாவது அவங்க சொல்லியிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மட்டுமே தமிழகத்தில் 11 விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் வாங்குச்சு. அந்த கட்சி வர இருக்கக்கூடிய தேர்தலில் தனியாக நின்றுச்சு அப்படின்னா 5% வாக்குகள் தான் வாங்குமா. கடைசியா thirumavalavanுடைய vck 25 தொகுதிகளில் போட்டியிட்டுச்சு 2016 மக்கள் நல கூட்டணியில. அப்போ அவங்க வாங்கின வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 0.77%. அப்படின்னா என்ன, 0.75% ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. 2014 0.75% ஓட்டுகள் வாங்கின ஒரு கட்சி, அதுவும் அந்த கூட்டணியில மதிமுக இருந்துச்சு. அன்னைக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்த தேமுதிக இருந்துச்சு. அப்ப விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்ததுனால தேமுதிக கொஞ்சம் வலிமையான கட்சியே இருந்தாங்க. அதே போல 2 கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐயா ஜி.கே. வாசன் கட்சி இருக்குல்ல, அதுவுமே அந்த கூட்டணியில தான் இருந்துச்சு, மக்கள் நல கூட்டணி. அந்த கூட்டணியில இருக்கும்போது விசிகாவுக்கு 25 தொகுதிகள் கொடுத்தாங்க. அந்த 25 தொகுதிகளுமே கண்டிப்பா vck வலிமையான இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் கொடுத்திருப்பாங்க. அப்படி போட்டியிட்டுமே வெறும் 0.77% ஓட்டு வாங்கின அந்த vck 2026 தேர்தலில் தனியாக நின்றால் 12% வாக்குகள் வாங்குவாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதுதான் இந்த டிவியினுடைய சில்லறைத்தனத்தை காட்டுது அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு தமிழக பாஜகவினுடைய தலைவர் யாரு? திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஏற்கனவே இது போன்ற ஊடகங்கள் யாருக்கு, திமுகவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இது போன்ற ஊடகங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் சண்டைங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரு, இது annamalaiக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பொய்யை மட்டுமே பரப்பிட்டு வந்த அந்த சேனல்கள் இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய படத்தை போடாம annamalai அவர்களின் படத்தை இதில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதன் மூலமா பாஜக தொண்டர்கள்கிட்ட ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு இது போன்ற நிறைய வழிகளை பயன்படுத்துவாங்க. இந்த கட்சிகளுக்கெல்லாம் யார் யார் தலைவரோ யார் யார் பொதுச் செயலாளரோ அந்த கட்சியினுடைய உச்சபட்ச பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. ஆனால் பாஜக மட்டும் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய படத்தை போடாம annamalai அவர்களுடைய படத்தை போட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொளுத்தி போட்டு பார்த்தோம். ஆனா அதுல எந்தவித எஃபெக்ட்டுமே வரல. ஏன்னா அவங்க வந்து ஒற்றுமையா தான் இருக்காங்க. நேற்று நடந்த ஒரு Press Meetல கூட நீங்க பாருங்க, annamalai அவர்கள் எவ்வளவு மரியாதையா தலைவர் தான் முதல்ல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
vck தலைவர் thirumavalavan வந்து காமராஜர் சம்பந்தமா வந்து அதை பெரிதுபடுத்த வேணாம்.
தலைவர் பேசணும்.
அந்த ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த அன்பும் மரியாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலை தாண்டி அவர்கள் ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு இணக்கமா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுது. இந்தியா முழுக்க நம்ம பாஜகவை பார்த்திருப்போம். காங்கிரஸ் போல ஏதாவது ஒரு மாநிலத்தில் குழுவாக செயல்பட்டோ இல்லைன்னா அவங்க காலை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம பதவிக்கு வரணும் அப்படின்னோ ஏதாவது செஞ்சிருக்காங்களா? பாஜகவினர் வந்து இந்த நாட்டிற்காகவும் தேசத்திற்காகவும் மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு கட்சி. அது நேற்று நடந்த அந்த Press Meet மூலமா நமக்கு தெரிய வந்துருச்சு. annamalai அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவா அந்த Press Meet மூலமே தெரிய வந்துருச்சு. ஆனால் இது போன்ற ஊடகங்கள் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை வெளியில கொண்டு வந்துடக்கூடாது, எப்படியாவது திமுகவுக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு பாஜகக்குள்ள பிரச்சனை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை, மதிமுகக்குள்ள பாருங்க பிரச்சனை, பாமகக்குள்ள பாருங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை. இப்ப அப்பா வந்து அவங்களோட மகளை கூட்டு வந்துட்டாரு, காந்திமதி அவர்களை கூட்டு வந்துட்டாரு, இது வந்து அன்புமணி அவர்களுக்கு பிடிக்கல இப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை பத்தி பேசி பேசி பேசியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது. இதுல நம்ம இன்னொரு உதாரணமும் பார்க்கலாம். இவங்க எதற்கு thirumavalavanுக்கு இந்த அளவுக்கு செம்படிக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோங்க. 2016 25 தொகுதிகளில் பல கட்சிகளோட கூட்டணி வச்சு போட்டியிட்ட vck வெறும் 0.75% ஓட்டு தான் வாங்கியிருக்கு. இது வந்து தப்பா நினைச்சிடக்கூடாது, 0.75% நம்ம குறைச்சு சொல்றோம் அப்படின்னு. 0.77, அதாவது முக்கால்ல இருந்து 0.02% அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கட்சி இப்போ தனியாக போட்டிட்டுச்சு அப்படின்னா 12 விழுக்காடு, 1 இல்லை 2 இல்லை 12 விழுக்காடு வாக்குகள் வாங்குவாங்களாம். இதெல்லாம் இந்த பெர்சன்டேஜ் வச்சு பார்த்தோன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் விசிகாக்கு இந்த அளவுக்கு டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வந்துடும். இதை தான் தொல் thirumavalavan அவர்களும் ஒரு சில நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. அதாவது திமுகவுக்கு 4 ஓட்டு விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு ஓட்டு கண்டிப்பா vck காரங்களுடைய ஓட்டா இருக்கணும், அந்த அளவுக்கு நமக்கு தேர்தலில் பணியாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப திமுகவுக்கு விழ போற ஓட்டுல 4ல 1 ஓட்டு vck ஓட்டு அப்படின்னா விசிகாக்கு விழ போற ஓட்டுல எத்தனை ஓட்டு திமுக காரங்களோட ஓட்டு விழும்? அதை பத்தி இவர் எதுவுமே பேசலையே. அதே மாதிரி இப்போ 4ல 1 ஓட்டு vck ஓட்டுன்னு வைங்களேன், 4ல 1 பங்கு சீட்டு நீங்க கேட்குறீங்களா? இல்லைன்னா 4ல் 1 பங்கு சீட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை திமுக கிட்ட இருக்கா? இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பேசணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய தாழ்மையான கருத்து. நீங்க வந்து எந்த ஒரு கட்சிக்கும் சார்பாக செயல்படுங்க, இங்க யாருமே வேண்டாம்னு சொல்லலை. உங்களுடைய ஆதரவை நீங்க யாருக்குனாலும் கொடுங்க, அது வந்து நம்ம தப்பே கிடையாது. ஆனா என்னன்னா, நீங்க ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிக்கு ஆதரவா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக மற்றொரு கட்சியில இல்லாத பிரச்சனையை கிளப்பி விடாதீங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இதுல நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இதை வந்து பெரிதுபடுத்தவே இல்லை. அவங்களுக்கு நல்லா தெரியும், இது போன்ற ஊடகங்களின் வேலையை கடந்த 10-15 வருஷங்களா அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி மட்டுமே முக்கியம், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் பாஜக அதிமுக கூட்டணி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடிய எந்த சில்லறைத்தனமான வேலைகளும் தமிழகத்தில் பலிக்காது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமா நம்ம தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கோம். இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.